வணக்கம், nerupputhamizhan. R C B கோப்பையை பதினெட்டு ஆண்டுகள் கழித்து போராடி வாங்கி இருக்கு. சரி, மகிழ்ச்சி தான். ஆனால் ஒரு பத்து பேர் செத்து போனாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு பைய கண்கலங்கிற மாதிரி தெரியல. இதுக்கு ரோட் ஷோ வேற நடத்தியிருக்கானுங்க. எப்படிப்பட்ட நாளைக்கு viratkohliயோட பொண்டாட்டி செத்து போச்சுன்னு வைங்க, அவன் இதே மாதிரி வெற்றி கோப்பையோட கொண்டாடுவானா? இல்லை viratkohliயினுடைய குடும்பத்தில் உள்ளவங்க ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க அந்த மாதிரி கொண்டாடுவானா? இல்லை அதே மாதிரி அந்த ராஜா பட்டிட்டாரு கொட்டிட்டாரு அவன் இவன், இல்லை டிகே குடும்பத்தில் ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க கொண்டாடுவானுங்களா? ஒரு காலத்தில் திரைப்படம் பார்த்து இந்த காலத்துலேயும் செத்துக்கிட்டு இருக்கிறான், சாராயம் குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறான், நடிகர் நடிகைகளுக்காக செத்து செத்துக்கிட்டு இருக்கிறவன் இருக்கிறான். இந்த விதமான திருட்டு பொறுக்கி பசங்க எல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த உலகத்திலே இருக்கிறான். ஏதாவது ஒரு நாடு எடுத்து பாருங்க, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன் இப்படின்னு ஒரு உலகத்தில் வளர்ந்து வரும் நாடுகளை எடுத்து பாருங்க. எங்கேயாவது ஒருத்தன் படம் பார்க்கறதுக்கு தெரு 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 தெருவா அலைகிறானா? இல்லை விளையாட்டு போட்டிக்காக உயிரை விடுறானா? எங்கேயாவது ஒருத்தனை பாருங்க. இந்த தெருப்பொறுக்கிகள் திரு திருட்டு நான் இங்கே பூரா இருக்கிறவன் பூரா தெருப்பொறுக்கிங்க பூரா பெத்த பெற்றோர்களுக்கு பாரமாக இருக்கிறவன் பூரா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறான். அதில் வட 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 மாநிலத்தில் இருக்கவங்க கூட பொழைச்சிக்கிட்டான். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பூரா பெத்தவனுக்கு பாரம். ஒரு பெத்த தகப்பன் என் பிள்ளைய நான் படிக்க வச்சுட்டேன், என் பொண்ணு செத்து போச்சுன்னு வந்து நிற்கிறான் பாருங்க. அது எவ்வளவு பெரிய பொம்பளை பிள்ளைங்களுக்கு அங்கே என்னங்க வேலை? என்ன வேலை? ஏன் டிவி வீட்டில் டிவி இருக்குது, தெரு தெருவாக டிவி இருக்குது, இப்போ தேட்டரில் கூட ஸ்க்ரீன் போட்டு பா பாடுறோம், போய் பார்த்துட்டு போ. இப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணுறானுங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவனுங்க உண்மையில சொல்கிற இது மாதிரி இருக்கிறவங்களாம் சாவட்டுங்கிறேன். போய் ஸ்டேடியத்துக்கு போகிறவங்களாம் சாவட்டும். எதுக்கு போகிற? அங்கே போய் என்ன பண்ண போகிற? அவன் விளையாடுறான், நீ பார்க்க போகிற. அவன் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறான், ரசிச்சுட்டு போ, பார்த்துட்டு போ. ஆகவே இது போன்ற விடயங்கள் எல்லாம் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தி அவன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். எவன் எக்கெடு போட்டால் எனக்கு என்னங்க? அப்போ ஒரு உயிரினுடைய மதிப்பு ஒரு உலக நாடுகளில் போய் பாருங்க, ஒரு உயிரை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க. அது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன் இந்த நாடுகள்லாம் போய் பாருங்க, உயிருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு. இந்த இந்தியாவில் மட்டும்தான் இந்த உயிரை வந்து மயிராக பார்க்குறான். அதை அவனுக்கு மயிரை கூட விற்க வச்சுக்கிறாங்க. ஆனால் உயிரை எவனும் பொருட்படுத்துறது இல்லை. இப்போ அதுதான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். viratkohli தான் பொண்டாட்டி வந்து பதினெட்டு பதினோரு பதினொன்று ஆண்டுகள் நான் கல்யாணம் பண்ணி இவ்வளோ வருஷமாக என் கூடவே இருந்து ஒன்றிணைந்து இன்னும் கழுகுறானே, அப்போ செத்து போன இத்தனை பேருக்கு அவன் viratkohliயினுடைய வருமானம் என்ன? அவன் எத்தனை முப்பது நாற்பது கோடியில் வீடு கட்டியிருக்கிறான், இத்தாலியிலிருந்து மார்பிளை வச்சிருக்கிறான், எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு வசதி வாழ் வாழ்க்கையில் இருக்கிறான். நீங்கள் ஏன்டா அவன் முன்னாடி திரியிறீங்க? திருட்டு பொறுக்கி பசங்களா. அப்போ அவனுக்கு செத்ததும் நியாயம்தான். ஆனால் இவனுங்க சாவடிக்கிறானுங்க பாருங்க, இதுவும் நியாயம்தான். ஆக மொத்தத்தில் இந்த செலிபிரிட்டியாக இருக்கிறவனுக்கெல்லாம் சொம்பு தூக்குறவனெல்லாம் இந்த நிலைமைக்கு தான் போவேன். படத்தை படத்தா பாரு, விளையாட்டை விளையாட்டா பாரு, இல்லைன்னா அழிவு உறுதி. இளைய தலைமுறையை விழித்துக்கொள்.